தைத்திங்கள் பொங்கல் போகி உழவர் தினம் மட்டுமல்ல, திருவள்ளுவருடைய தினமாகவும் கொண்டாடப்படுகின்றது. இந்த திருவள்ளுவர் தினத்திலே அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு திருக்குறளை பற்றி மூன்று அரிய செய்திகளை தனித்தனி செய்திகளாக உங்களுக்கு தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். 2055 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்றும் உலகத்தின் அனைத்து செயல்பாடுகளின் வழிகாட்டுதலையும் தன்னுள்ளே கொண்டுள்ள ஒரே நூல் என்ற பெருமை கொண்டது நம்முடைய தெய்வப்புலவர் திருவள்ளுவர் அருளிய திருக்குறள் ஆகும். இந்நூல் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் எனும் முப்பால்களை கொண்டது. முப்பால்களில் விவாதிக்கப்படும் செய்திகளில் சுற்றுச்சூழலும் ஒன்றாகும். குறிப்பாக இந்நூலில் இயற்கை சூழல் அமைப்பு பற்றியும் அதன் மதிப்பீடுகள் பற்றியும் நம்முடைய வள்ளுவப் பெருமான் எடுத்துக்காட்டியுள்ளார். எடுத்துக்காட்டாக இவ்வுலகில் உயிர்கள் தழைப்பதற்கு நீர் மிகவும் இன்றியமையாததாகும். இப்போது இருக்கின்ற நீர் இல்லாமல் போனால் இவ்வுலகம் இல்லாமல் போய்விடும். இதனை 2050 ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவப் பெருமான் தெளிவாக சிந்தித்திருக்கின்றார். நீரின்றி அமையாது உலகெனில் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்ற குறளை உருவாக்கியுள்ளார். நீர் இல்லை என்றால் உலகத்திலே மக்கள் அடித்துக் கொள்வார்கள் என்று சொல்லுகின்றார்கள். அடுத்த மூன்றாவது உலகப்போர் நடைபெறும் என்றால் அது தண்ணீருக்காக நடக்கும் என்கின்ற செய்தியை நாம் பலரும் சொல்லி வருவதை கண்டு கொண்டிருக்கின்றோம். ஒரு தாவரத்திற்கு மழையால் கிடைக்கக்கூடிய நீரே மிகச்சிறந்த சக்தியாக அமைகின்றது. இதனாலேயே வள்ளுவர் தன்னுடைய குறளில் விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது என்று சொல்லுகின்றார். இந்த மழை பெய்யவில்லை என்றால் இந்த நிலத்திலே இருந்து ஒரு துளி பசுமையான புற்களும் கூட தோன்றாமல் அழிந்துவிடும் என்று சொல்லுகின்றார். ஒரு நாட்டின் பாதுகாப்பிற்காக இயற்கை படைப்புகளை அரணாக அமைத்து அவ்வியற்கை படைப்புகளை நாம் பாதுகாத்து வந்தோமானால் அது நாட்டையும் நாட்டில் உள்ள மக்களையும் பாதுகாக்கும். இதை உணர்ந்த வள்ளுவர் மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண் என்று சொல்லுகின்றார். இந்த நாட்டிற்கு அரணாக இருப்பது மலையும் அதை சார்ந்திருக்கின்ற மண்ணும். மழையிலே பெய்து ஓடி வருகின்ற நீரை நாம் சேமிக்க வேண்டும். இயற்கையாக நிலத்தடியிலே இருக்கின்ற நீரையும் சேமித்து அதன் பயன்பாட்டை நாம் உணர வேண்டும். ஆகவே நீரின்றி அமையாத உலகு என்று வள்ளுவப் பெருமான் மற்றொரு குறளிலே சொல்லி இருக்கின்றார். இருபுணலும் வாய்ந்த மழையும் வருபுணலும் வல்லானும் நாட்டிற்கு உறுப்பு என்ற குறட்பாவில் வரும்புணல் என்ற மலைமேல் ஓடி வரும் நீரினைப் போல் நீரினையும் இருபுணல் என்று நிலத்தின் மேல் மற்றும் நிலத்தின் கீழ் உள்ள நீரினையும் குறிப்பிட்டு நீர்வளங்கள், மலைகள் போன்றவை ஒரு நாட்டின் செழுமைக்கு உறுப்பு என்று கூறியுள்ளார். ஆகவே நாம் நீரினுடைய அவசியத்தை உணர வேண்டும். அதை எப்படி காப்பாற்ற வேண்டும். தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்கக்கூடாது என்று சொல்லுகின்றார்கள். நாம் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைய இயற்கையை நாம் சிதைத்து கொண்டிருக்கின்றோம். நீர்நிலைகளெல்லாம் இன்று தூய்மையற்றதாக இருந்து கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். இன்று நாம் குடிக்கின்ற நீரையே விலைக்கு வாங்கி அருந்த வேண்டிய ஒரு கால சூழ்நிலையிலே இருக்கின்றோம். வள்ளுவப் பெருமான் சொல்லுவார், மழை இல்லாமல் போனால் தானங்களை செய்கின்றவர்கள் தானத்தை செய்ய மாட்டார்கள், தவத்தை செய்கின்றவர்கள் தவத்தை செய்ய மாட்டார்கள் என்று சொல்லுகின்றார். தானம் தவம் இரண்டும் வானம் வழங்காதெனில் என்று சொல்லுகின்றார். ஆகவே தானமும் தவமும் வானம் வழங்கவில்லை என்றால் செய்ய மாட்டார்கள். ஆகவே நாம் இயற்கையாக பொழிகின்ற நீரை சேமித்து அதன் வாயிலாக அதனுடைய உண்மையை உணர்ந்து அடுத்த தலைமுறைக்கு நீரினுடைய அருமையை பாதுகாத்து எடுத்துச் செல்வோமாக.